வணக்கம். ஆத்ம ஞானம் குருகுலம் மூலமாக அனைவருக்கும் அறிவு தானத்தை வழங்கி கொண்டிருக்கும் சுவாமிகளுக்கு பணிவான வணக்கங்கள். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, இந்த ஆத்ம ஞானம்ங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது, மிக எளிதானது. அந்த புரிதலுங்கிற புள்ளியை சரியாக, அந்த புள்ளி தான் புரிதலுங்கிற புள்ளியை புரிந்து கொண்டால் நம்ம பக்கத்திலேயே சொர்க்கம் இருக்கு. நாம் எங்கேயோ போய் சொர்க்கத்தை தேட வேணாம், சொர்க்கம் நம் பக்கத்திலேயே இருக்குன்றதை காட்டி கொடுக்கறது தான் அந்த பிரம்ம ஞானம். அதில் என்னன்னா சாமி,
நானே அதுவாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில நாம முழுமை வெற்றி அடைஞ்சிட்டோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பை விட தன்னை பிரம்மம் என்று புரிந்தவன் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பாக்கியசாலின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நான் அதுவாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் உனக்கு மரணம் பிறவி இல்லை, நீ வந்து நிம்மதியா இருக்கலாம், நிம்மதி இல்லை, பிறவி இல்லாமல் இருக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம் போது சராசரி மனுஷனுக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப எனக்கு இதுவுமே பிரம்ம பிறப்பு இல்லையா, ஒண்ணுமே இல்லையா, அப்படியே சும்மா இருக்கணுமா அவன், அப்ப அதை விட நான் பிறந்து பிறந்து பல சந்தோஷங்களை, எப்போ ஒரு சந்தோஷம் ஒரு அனுபவம் எனக்கு கிடைக்குது இல்லை, நான் எதுக்கு சும்மா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு கேள்வி வந்து நிக்குது. அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா ஐயா, இந்த பிரம்ம ஞானத்தின் படி நீ சும்மா இல்லை, உலகத்தின் மாபெரும் சக்தியாக மாறுகிறாய், அழிக்க முடியாத சக்தியாக மாறுகிறாய். உனக்கு வந்து மரணமே கிடையாது. ஏன்னா பிறந்தாதான் மரணம். நீ எப்பவும் இருக்கிற சக்தியா மாறிட்டினா நீ தேவைப்படும் போது வரலாம் போகலாம். அதுதான் பிரம்ம ஞானம். உன் உன்னுடைய தேவை இந்த பூமிக்கு தேவைப்படும் போது, சேவை தேவைப்படும் போது நீ வரலாங்கிறதா கான்செப்ட். மிகப்பெரிய சக்தி இருக்கு. இன்னொரு இதுல பலம் என்னன்னா, மரண பயம் போயிடுது, நாளைக்கு என்ன நடக்குங்கிற பயம் போயிடுது, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வருது. இதுதான் மனிதனுக்கு அடிப்படை தேவை. இரண்டாவது உடல் ஆரோக்கியம், அது மிகப்பெரிய முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது இந்த ஆத்ம ஞானம் தெரிஞ்சதுக்கு அப்புறம். இதெல்லாம் என்னுடைய பர்சனல் அனுபவம். மக்களுக்கு நீ சும்மா அதுவாக ஆகிறாய் என்றதை விட சக்தியாக மாறுகிறாய். உன்னுடைய அத்தனை ஆசைகளும் என்னுடைய கனவுகள்லாம் நியாயமான கனவுகள் நிறைவேறிக்கிட்டே இருக்கு. அது பிரம்மாண்டமா நிறைவேறணும்னு எனக்கு நம்பிக்கையும் வந்திருக்கு. முதல்ல விட இப்பதான் நம்பிக்கை வந்திருக்கு இந்த பிரம்ம ஞானம் வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா கடவுளே என் கூட இருக்கும்போது என் ஆசைகள் ஏன் நிறைவேறாதுன்னு ஒரு கேள்வி வருது. அது மாதிரி ஒரு நம்பிக்கையை நீ சும்மா அதுவாக இருந்து நீ எல்லையற்றவனாக மாறுறதை விட நீ எல்லாம் அடைவ, நீயே ஒட்டுமொத்தமா ஆவன்னு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இந்த விஷயத்தை பிரம்ம ஞானத்தை சொன்னா தமிழக மக்கள் இதில் ஈடுபாடு கொண்டு அனைவரும் இதில் வருவார்கள், உங்கள் ஆசையை பெறுவார்கள் என்ற ஆசை. அதனால இதை இன்னும் கொஞ்சம் சுலபமா சக்தியான விஷயமா மாத்துறதுக்கு சுவாமி நீங்க ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா, ஒரு டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா அது எல்லா மக்களுக்கும் போய் சேரும். எல்லாரும் ஆத்ம ஞானத்தை தேடி வருவார்கள். உங்கள் உங்களின் ஆசையில் ஒரு புதிய தமிழகம் உருவாகும். இந்த மண்ணு வந்து ஒரு ஆன்மீக மண்ணாய் மலரும் என்பது என் ஆசை சாமி. அதனால நீங்க ஒரு புதுசா இந்த மக்களுக்கு நீங்க இதோட சக்தியை நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுடைய பார்வையில சொன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சாமி.
அதே மாதிரி
நன்றி. பிரவீன் காந்தி, திரைப்பட இயக்குனர்.
அவர் அவருடைய கேள்வியிலே எல்லா பதிலும் அடைஞ்சிட்டு நான் பேசுகிறதுக்கு அது ஆமோதிக்கிறது தவிர வேறு எனக்கு ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஞான ரூபமாக ஆனந்த ரூபமாக இருப்பீன்னு சொன்னால் அவ்வளோ கவர்ச்சியாக இல்லை, சர்வ சக்தியாக இருப்பீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்குது, அது நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணும், நம்ம இல்லாமல் போடுமோ, சூன்யமாயிடுவோமோ. ஏன்னா பிறப்பே இல்லைன்னா இறப்பே இல்லைன்னா நம்ம சூன்யன் ஆகிடும்ல, இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நம்ம மனிதனாக வாழ்ந்து உடம்புல சுகத்தை அனுபவித்தவன் உடம்பும் போயிட்டு எல்லாம் போயிட்டு நான் மாத்திரம் இருப்பேன் அப்படின்னா எப்படி இருப்பேன்னு இவனுக்கு முன்பின் அனுபவம் இல்லை. அதனால் அந்த வேணாம், எனக்கு தெரிஞ்ச டெவிலே போதுங்கிறான், பெட்டர் தேன் அன்னோன் ஏஞ்சல் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இவர் மாற்றி சொல்கிறாரு. அது ஒரு உண்மையான ஒரு நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா தன்னை பிரம்மம் என்று உணர்ந்தவன் பிரம்மத்தின் சக்தி உடையவனாக இருக்கிறான்ல. இப்போ பிரம்மத்தினுடைய சக்தி என்ன? அதான் பிரகிருதி, மாயா சக்தி. இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டி பண்ணக்கூடியவனாக அவன் இருக்கும்போது ஒரு கனவு மட்டும் உண்டாக்குற ஒரு ஜீவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, அதே சக்தி தான் உனக்கு கனவு மட்டும்தான் கொடுக்குது, இந்த உலக அனுபவத்தை அது கொடுக்குது, அது அந்த படைப்பு சக்தி தான். அப்போ மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய அல்ப சக்தியாக அல்ப சக்தின்றதை தன்னை பிரம்மன் என்ற வந்து சர்வசக்தி ஆயிடுறான். கொஞ்சம் கொஞ்சம் தான் அறிஞ்சிட்டு இருந்தான் இந்த இந்த மனித உடம்புல. இப்போ சர்வஜனாக இருக்கிறான் பிரம்மம். ஏன்னா எதை அறிந்து கொண்டால் எல்லாம் அறிந்து கொண்டது சமமோ அந்த ஞானம் வந்துடுச்சு. காரண ஞானேன காரியம் சர்வம் விஜாதம். காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா, ஆதி காரணமாகிய பிரம்மம் நானுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா எல்லா காரியங்களும் அதுக்குள்ளே தான் அடங்கிடுது. அதனால் காரிய ஞானத்துக்கு நாம் செலவு பண்ண வேண்டாம், காரண ஞானம் போதும். இப்போ இறைவன் சர்வஜன் சர்வசக்திமத், அனைத்து சக்தியும் உடையவன் அப்படின்னும்போது நான் இறைவன் என்ற நிலை வந்த பிறகு நான் சக்தி உடையவன் தானே. மற்றவங்க என்ன முன்ன மாதிரி அவர் வெயிட்லாம் தூக்கலை, அவர் நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறாரு, அந்த சக்தியை சொல்லலை, அது சரீர சக்தி, அவருடைய ஞான சக்தி. அவர் நினச்சா எதையும் செய்ய முடியும், அது செய்துட்டு தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர் கண்கூட அவர் உணர்றார், நாமளும் அதை கண்கூடாக உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இந்த ஞானம் வந்த பிறகு பன்மடங்கு சக்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பயமே துளியும் இல்லாத நிலை வந்துடுது. இந்த பிரபஞ்சமே அழிக்கிறதுக்கோ வந்தாலும் கூட நாம் கணு கலங்காத ஒரு நிலையாக இருக்கிறோம். அதனால் ஜகத்தை அழித்திடுவோங்கிறார். இந்த ஜெகமே அழிச்சிடலாம் அப்படிங்கிறார். அந்த சக்தி அவர்கிட்ட பாரதி கிட்ட இருக்கிறத பார்க்குறார். ஓ, நாம் பிரம்மத்தை ரெண்டாக பார்க்கலாம், ஞான சுரூபமாகவும் பார்க்கலாம். தன்னையே ஒரு ஞான சுரூபமாக ஒன்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது பிரம்மத்திடம் இருக்கின்ற இந்த சிருஷ்டி சக்தின்னு சொல்லக்கூடிய பிரகிருதியாகவும் தன்னை பார்க்கலாம். இப்போ ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் இணை பிரியாததாக இருக்குது. அர்த்த நாரீஸ்வரர், அர்த்தம்னா பாதி, நாரின்னா பெண், உமை ஒரு பாகமாக இருக்கிறவர். உமைங்கிறது சக்தி, சிவம் என்பது ஞானம். ஞானமும் சக்தியும் ஒன்று சேர்ந்தால் தானே இந்த சிருஷ்டி. அப்போ சிவனிடத்தில் சிவனாக இருக்கக்கூடிய அந்த ஞானமும் இருக்கிறது, சக்தியாக இருக்கக்கூடிய அனைத்து சிருஷ்டி சக்தியும் அவன்கிட்ட இருக்குது. அவன் உடம்புல அது தெரியாது, அவன் புத்தி மனசில் அது தெரியாது. ஆனால் அவன் அதுதான். அவன் சக்தி உடையவன் இல்லை, சக்தியே வந்தான். அது ரொம்ப அழகாக நம்ம அவர் பேர் என்னங்க, ஆ பிரவீன் காந்தி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு கவர்ச்சி கொடுத்துருக்கார். அவர் சினிமா டைரக்டர் இல்லையா, அதனால் இந்த சினிமாட்டிக்காக எப்படி சொன்னால் இது உலகத்துக்கு போகும், நீ ஒன்றுமே இல்லாத ஒரு பிரம்மம் ஆத்மான்னா சப்புன்னு இருக்குது. ஆனால் சர்வசக்தி நீ தான் அப்படின்னு அவனுக்கு கொடுத்துட்டோம்னா அவன் இந்த உடம்புல சர்வசக்தி உடையவனாக வாழ்ந்து இந்த உடம்பையும் வெல்லுவான், இந்த உடம்பால் வருகின்ற துன்பங்களையும் வெல்லுவான், தன்னை சார்ந்திருக்கிற அவனை சார்ந்திருக்கிற மக்களுக்கும் பெரிய நன்மையை செய்வான். அப்படி ஒரு பாரத தேசத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறார். நன்றி. நாம் நிறைவு செய்துக்கலாமா? ஆ கேளுங்க.
இந்த கடவுளுடைய ஐந்து தொழில்களில் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அந்த ஐந்து தொழில் பற்றி
ஆமாங்க,
நமக்கு வந்து பிரம்மா படைக்கிறாரு, அப்புறம் அது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவதாக காத்தல் தொழிலை வந்து நாராயணன், அழித்தல் தொழில் வந்து சிவபெருமானாக, மறைத்தல் அப்புறம் அருளல்ங்கிறதுக்கு வந்து என்ன ரூபங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறது.
அது வந்து மகேஸ்வரன் சதாசிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ சித்தாந்தத்தில் சாதாக்கியம்னு சொல்லுவாங்க, சதாசிவன் மகேஸ்வரம்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் தான் உங்களுக்கு தெரியல, அந்த பேரை தான் மகேஸ்வரன் சதா சதாசிவனும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மறைத்தலுக்கும் அந்த அருளலுக்கும் அதுக்கு எடுத்துக்காட்டுகள்.
ஏன்னா மகேஸ்வரனுங்கிறவர் யாருன்னா எல்லாத்தையும் இந்த ஜீவனுக்கிட்ட ஆத்மாவை மறைச்சி கர்மத்தில் ஈடுபடுத்துவார்.
சதாசிவன் அந்த மறைப்பை நீக்கி அவனுக்கு பிரம்மமாக மாற்றி கொடுப்பார். ரெண்டும் அவர் தான் செய்கிறார். முதல் மூணு ஆக்கல், காத்தல், அழித்தல் வந்து ஜடஸ்வரூபமான பிரபஞ்சத்துக்கு. இந்த மறைத்தல் அருளருங்கிறது ஜீவஸ்வரூபமான அவனுக்கு இருக்கிற ரெண்டு தொழில். இப்போ ஐந்தையும் அவர் தான் செய்கிறார். ஜடத்தையும் சூக்ஷ்மத்தையும், சூக்ஷ்மத்தை செய்கிறவங்கிற ரெண்டு பேரையும் மறைத்தல் அருளர்னு சொல்கிறோம், ஆவரணம்னு சொல்கிறோம். அதை விட்டோம்னா அனுக்கிரகம்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு தொழிலையும் செய்கிறவருக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறோம். எல்லாம் ஒரு கடவுள் தான், இறைவன் ஒருவர் தான். சூக்ஷ்மத்தை பராமரிக்கிறவரை நம்ம மறைத்தல் அருளர்னு வச்சுக்கிறோம். மகேஸ்வரன், சதாசிவன் சொல்கிறோம். மற்ற மூணு பேரையும் நீங்கள் நாராயணன், ருத்ரன் அல்லது பிரம்மா, பிரம்மதேவன் அப்படின்னு, பிரம்மம்னு நினச்சக்கூடாது, பிரம்மதேவன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பிரஜாபதி,
இல்லை
ஆ அந்த டாக்டர்.
ஐயா, ஒரே ஒரே ஒரு கேள்வி. இப்போது மனிதர்கள் அனைவருமே மிகவும் நொந்து கொண்டு இருப்பது வந்து விதி என்ற ஒரு வாசகத்தை வைத்து எனக்கு விதி இப்படி வந்து அமைஞ்சு விட்டது, அதனால் எனக்கு மிக பெரிய துன்பம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதே வந்து இறைவனுடைய அருள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாங்கன்னா
விதி அருள் ரெண்டும் ஒன்று தான். இறைவனோட அருள் இல்லை, விதியே அருள் தான். அவர் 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 அழுற அருள்றார், அதுதான் மறைப்பு சக்தி. விதியாக ஒன்று மறைக்கிறார், ஜீவனை கட்டுப்படுத்துகிறார். அவரே சதாசிவனாக இருந்து விடுவிக்கிறார். சொல்லுங்க
வணக்கம் குருஜி. இப்போ இயக்குனர் பிரவீன் காந்தி சொன்ன கருத்து மட்டும் நான் வந்து இப்போ அது சம்பந்தமா என்னுடைய கருத்தை நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆத்ம ஞானம் அப்படிங்கிறதே வந்து உண்மையை தேடிய பயணம்தான். அது உண்மையை உள்ளபடி பார்க்கிற நேர்மையும் தைரியமும் இருக்கிறவங்க தான் அந்த ஞானத்துக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஞானத்துல உனக்கு வேற விதமான சக்தி கிடைக்கும், நீ நினைக்கும் போது பிறவி எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விளம்பர வாசகம் போல கொடுத்து நம்ம பிரம்ம ஞானத்துக்கு யாரையும் ஈர்க்க வேண்டியதில்லைங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா மறுபிறவி எப்படி இருக்குன்னு யாருமே ஒரு கேரண்டி கொடுக்க முடியாது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட முழு ஞானியா இருந்த ஜடபரதரே தன் அந்திம காலத்துல ஒரு மான் மேல வச்ச அபிமானத்தினால அடுத்த பிறவியில மானாதான் பிறந்தார். அப்படிப்பட்ட ஜடபரதருக்கே அந்த நிலைமை தான்னா நம்மளுக்கெல்லாம் அடுத்த பிறவி எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது. ஸோ நீங்கெல்லாம் சொல்ற மாதிரி, ஞானிகள் சொல்ற மாதிரி, அத்வைத ஞானிகள் ரமணர் எல்லாம் சொல்ற மாதிரி இப்ப பிறந்திருக்கிறது யாருன்னு பார்த்து அது அதுக்கு நம்ம மறுபடியும் பிறக்கணுமா? அப்படி பிறந்தாலும் இந்த ஞானத்தை மறவாத நிலை வேணும். அட்லீஸ்ட் யோகாரூடராவது இருந்து அதை கண்டினியூ பண்ணணுங்கிற ஒரு உறுதியைத்தான் நாம கொடுக்கணுமே தவிர, உனக்கு அஷ்டமா சித்திகள் வரும், நீ வேணுங்கிற போது பிறந்துக்கலாம் அப்படிங்கிற உறுதியை கொடுத்து நம்ம பிரம்ம ஞானத்திற்கு இருக்க வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம் அது சரி,
என்னுடைய பதிவு.
உண்மை உண்மைதான். அதுக்கு நம்ம டாக்டர் சுமதியினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் பிரவீன் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் பிரவீன் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் நம்ம சமமாக எடுத்துக்கோ. ஏன்னா எப்படின்னா அதிகாரிகள் அப்படி இருக்கிறாங்க. ஞான அதிகாரிகள் அப்படின்ற பொதுமக்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அதமர், மத்திமர், உத்தமர்னு இருக்கிறாங்க. உத்தமராக இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த சக்திங்கிறதெல்லாம் வேண்டாம், அவதாரம்லாம் தானாக நடக்கிறது தான். நம்ம மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம் மாதிரி வராக அவதாரம் நம்மளும் அவதாரம் எடுக்கலாம். உண்மையில் நாம் இப்போ அவதாரத்தில் தான் இருக்கிறோம். பிரம்மம் தான் இந்த சரீரம் எடுத்துகிட்டு வந்துருது. அதனால் யாருக்கும் பயம் வேண்டாம், நம்ம இல்லாமல் போயிடுவோமோ, உடம்பு இல்லாமல் போயிடுவோமோ அப்படின்னு. இன்னும் இன்னும் ஒரு உடம்பு தானே உனக்கு, நீ பிரம்மம் ஆயிட்டீன்னா எல்லா உடம்பும் உணுது, எந்த உடம்புல நீ இல்லை அதை சொல்லுங்கள். அந்த உண்மையை நம்ம சொல்லாமல் இல்லை. நிறைய உபநிஷத்தில் நம்ம பேசின பேச்சுகளெல்லாம் பார்த்தாலும் உபநிஷத்தில் எல்லாம் சொல்லி இருக்கிறது. பகவானே பகவத்கீதை சொல்லியிருக்கிறார், யாருமே சக்தி இல்லாமல் போயிடுவோம், ஆனந்தம் இல்லாமல் போயிடுவோம், பிறக்க பிறவாமல் இருந்தோம்னா சூன்யமாயிடுவோம்னு பயம் வேண்டாம். அந்த பயம் வேண்டாம். அதுக்காக வேண்டி பயம் தெளிவதற்காக வேண்டி சில மத்தியம அதிகாரிகளுக்கு நாம் இப்படி சொல்லி தான் ஆகணும். அதை மத்தியமார்களுக்கு வேறு சொல்லணும், நீ சாமியை கும்பிட்டு பொழைச்சிக்க அப்படின்னு அவங்களுக்கு அப்படி சொல்கிறோம், துவைதத்தில் விடுறோம். மத்தியம அதிகாரி வந்துட்டானா அவனுக்கு வேண்டிய முறையில் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது, டே இந்த அறிவதனால் நீ பிரம்மமாகிறாய், இறைவனோடு கலக்கிறாய், இறைவனோட சக்தியெல்லாம் உனக்கு வந்துடும். சாரூபம், சாமீபம், சாலோகம், சாயுஜ்யம், இந்த நான்கு விதமான சக்தியும் வந்துடும். நீ எதையும் செய்ய வல்லவன், எந்த அவதாரம் எடுக்க முடியும், எந்த கோயிலுக்குள்ளேயும் நீ தான் இருந்து அருட்கிரகம் செய்வாய் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இது இந்த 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 போஸ்ட்டு நல்லா இருக்கே, நமக்கு மற்ற போஸ்டெல்லாம். அப்புறம் அவன் வந்து உள்ளே வந்துட்டான்னு வைங்க, அப்போ இந்த ஞானத்துக்கு உத்தம அதிகாரியாக மாறிடுவான்ல. அப்போ சொல்லலாம், இந்த போஸ்ட்லாம் யாருக்கு வேணும், என் கீழே வேலை செய்கிறவங்க இல்லையா, இந்த ஐந்து ஐந்து வேலை செய்கிறவங்க கூடிய இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், அப்புறம் மகேஸ்வரன், சதாசிவன், இவங்க எல்லாமே என் கீழே வேலை செய்கிறவங்களாச்சே. இந்த போஸ்ட்டில் ஹையஸ்ட் போஸ்ட் எதுன்னா பிரம்மம் தான். அவங்களோட சக்தியில் என் சக்தி சொல்கிறார் அர்ஜு அர்ஜுனா, இங்கே இருக்கிற எல்லாருடைய திறமையும் அழகும் பு புகழும் எனதுங்கிறார். அர்ஜுனா, உன்னுடைய இந்த வில் வித்தை, இந்த சக்தி என்னுடையதுங்கிறார்.
இந்த மலையினுடைய அழகு என்னுடைய இதுங்கிறார், இந்த ஆகாயத்தினுடைய தன்மை என்னுடைய இதுங்கிறார், நான் மலர்களிலே மல்லிகை அப்படின்லாம் பாட்டு எழுதுகிறாங்களே, இங்கே எல்லாமே அவராக இருக்கிறார். இப்போ நாம் எல்லாமே அவராக இருக்கணும், எல்லா சக்தியும் எனக்கு தானே இருக்குது, இதை நம்ம நம்ம சொல்லி அட்ராக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். அது மத்தியம அதிகாரிகளுக்கு தேவை தான் படுது. சங்கரரும் மத்திய அதிகாரிகள் எழுதியிருக்கிறார். உபநிஷத்துக்களே மத்திய அதிகாரிகள் தான் சொல்லுது. இந்த சிருஷ்டியை பற்றி சொல்லும் பொழுதும், இந்த ஞானிகள் என்னுடைய நிலையை பற்றி சொல்லும் பொழுதும், விவேக சூடாமணியிலும் ஆத்மபோதத்திலையும் நைஷ்கர்ம சித்தி போன்ற நூல்களிலும் நமக்கு முன்னாடி இருந்த ஆச்சாரியர்களெல்லாம் இந்த சக்திகளெல்லாம் சொல்கிறாங்க. நாம் இந்த கேள்வி பதிலில் சொல்லாததுனால இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். மத்தியம அதிகாரிகளே சொல்லுவோம். அவனே உத்தம அதிகாரி மாறும்பொழுது, சுவாமி அதெல்லாம் நான் கேட்ட தப்பு தான், கேட்காமலே கிடைக்கிறத நான் எதுக்கு கேட்கணும்? நான் வேண்டானாலும் வேணும்னாலும் சர்வசக்தி உன்னுடைய தான், வேணும்னாலும் வேண்டாலும் பிரம்ம ஞானம் வந்தவனுக்கு எல்லா ஞானமும் உன்னுடைய தான். எல்லாருக்குள்ள உடம்புக்குள்ளே ஏதாவது உடம்பு ஒரு உடம்பு எடுத்து நீ வர வேண்டியதில்லை, எல்லார் உடம்பு நீ தான், எல்லார் உடம்பு நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு. உனக்கு ஏதாவது அனுபவம் வேணும்னா ஏதாவது ஒரு உடம்பு நீயா நினச்சிக்க வேண்டியதான். நினச்ச மாத்திரத்தில் அந்த அனுபவம் உனக்கு தான் பிரம்ம ஞானத்துக்கு கிடைக்கும். ஆனால் இது விதேக முக்திக்கு அப்புறம் தான். ஜீவன் முக்தியில் உங்களுக்கு உடம்புக்கு ஒரு உடம்புலேருந்து தான் கிடைக்கும். ஆனால் விதேக முக்தின்னு சொல்லும் பொழுது இந்த பிராரதம் முடிந்து பிரம்மத்தில் பிரம்மமாக இருக்கும் பொழுது அவனுக்கு எல்லா சரீரத்தினுடைய ஆனந்தமும் அவனுக்கு இருக்கும். அந்த ஆனந்த நிலை ஜீவன் முக்தியில் எப்படி இருக்குன்னா, தனக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது, என்னால் சிருஷ்டி செய்ய முடியும், நான் செய்கிறேன்ற நினைப்பெல்லாம் வேண்டியதில்லை. அதெல்லாம் செய்தால் என்ன கிடைக்கும்? என்கிட்ட சர்வ சக்தி இருக்கிறது அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்ட பிறகு அவனுக்கு என்ன கிடைக்கும்? அப்படி தானே ஒருத்தன் சொல்கிறாங்க. ஒரு ஜனாதிபதியோ அரசியல் தலைவர்களோ. இப்போ இந்த வைஸ் சான்சலரை வைக்கிறது யார்? அரசியல் கட்சியா? இல்லை அது நியூட்ரலாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டா, யூஜிசியா? அதை நாமினேட் பண்ணுறவங்க யார் அப்படின்றது அதிகாரத்துக்கு தானே போகிறாங்க. எல்லாம் அதிகாரத்தின் மூலம் என்ன கிடைக்குது? ஒரு ஆனந்தம் கிடைக்குது. பார், எங்கால வச்சுட்டோம் பார். இவன் வந்து மெரிட் கேட்குறான், மெரிட்டாவது புண்ணாக்காகுது, நான் சொல்கிறாள் அங்கே உட்காந்துருப்பான் வைஸ் சான்சலர் அப்படின்னு சொல்கிறான். மெரிட்டெல்லாம் வேண்டாம், கட்சியில் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் இருக்கும்பொழுது அவனுக்கு என்ன கிடைக்குது? அதில் ஆனந்தம் தானே கிடைக்குது. ஆனந்தமே நீன்னு தெரிஞ்ச பிறகு, எல்லாருடைய ஆனந்தம் நீ கொடுக்குற பிச்சைன்னு சொன்ன பிறகு, அவன் இந்த உண்மையை அறிந்த பிறகு அவன் உத்தமதியாக ஆகும்போது அவன் நினைத்து கூட பார்க்க மாட்டான். இன்னொன்று சொல்கிறேன், நான் பிரம்மம் ஆயிட்டோம்னா இங்கே இருக்கிற சிருஷ்டினா யார் பண்ணது?
நான் தான் பண்ணேன். இங்கே இருக்கிற ஆனந்தம்லாம் யாருது? எனது தான். இங்கே இருக்கிற சிருஷ்டி சக்தி, எல்லா சக்தி, இந்த சொல்கிற நியூக்ளியர் எனர்ஜிலேருந்து எல்லா கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் எனது தான் அப்படின்னு தானே பிரம்ம நினைக்குது. அதனால தானே அதுக்கு ஆனந்தம் இருக்குது. ஆனந்தத்துக்கு குறைச்சல் என்ன இருக்குது? அப்போ நீங்கள் பிரம்மம்னு ஆன பிறகு, இந்த சரீரம்லாம் போன பிறகு அந்த நிலை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு தான் பார்க்கணும். அந்த நிலை எல்லாம் நானேங்கிற உணர்வு வாழும்போதே அடையணும். அப்போ சக்தியினால் கிடைக்கின்ற ஆனந்தம் கூட அவனுக்கு தேவைப்படாததாக இருக்குது. நானே ஆனந்தமாக இருக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் சாக்லேட் கொடுத்து இந்த அதமதிகாரிகளும் உத்தாதிகாரிகளும் உள்ளே இழுப்பதற்கு இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் வரணும். இன்னும் நம்முடைய நண்பர் இன்னும் உபநிஷத்துலலாம் முழுக்க கேட்டு தெளிந்து உபதேசத்தில் முடிச்சிட்டோம்னா அவர் சொல்வார், அது யார் அப்படி சொன்னதுன்னு கேட்பார். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.